திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம், அதில் இரண்டாம் தந்திரத்தில் பாத்திரம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். மூவகை உயிர் வர்க்கத்தை பற்றி சொன்னவர். அந்த மூன்று வகை உயிர் வர்க்கம்னா சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர் என்று சொல்லக்கூடிய மூன்று மலங்கள் உடையவர்கள், இரண்டு மலம் உடையவர்கள், ஒரு மலம் ஆணவ மலம் மட்டும் உடையவர்கள் அப்படின்னு சொல்லி, அதில் அந்த ஒரு மலம் உடையவர்களே சிவஞானியர் தான் சிறந்தவங்க. அவங்க தான் அந்த பாத்திரம் பாத்திரம் சொல்லுவாங்க. அதாவது பொருளை போட்டு வைக்கிறது தான் பாத்திரம். நம்ம சேம நிதியாக பேங்க்லலாம் சேர்த்து வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க சிவஞானியர்களுக்கு நம்ம கொடுக்குற ஒரு திணையளவு பொருள் கொடுத்தா கூட நம்ம அதனுடைய பலன் இம்மைக்கும் மறுமைக்கும் அதனுடைய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பாடல். திலம் அத்தனையே சிவஞானிக்கு ஈந்தாள். திலம்ங்கிறது எள்ளு அளவு, எள்ளு மாதிரி அந்த திலம்ங்கிறது. பல முத்தி சித்தி பரபோகமும் தரும். அந்த எள்ளளவு பொருள் நம்ம சிவஞானிகளுக்கு கொடுத்தோம்னா அது கொடுக்குறவங்களுக்கு முத்தி சித்தி இதெல்லாம் கொடுத்து வரபோகம் அதுவும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நிலமத்தனை பொன்னை நின்மூடருக்கு ஈந்தால் பழமும் அற்றே பரபோகமும் குன்றுமே அப்படிங்கிற. நிலமளவு பொருள் பொன்னையெல்லாம் அந்த மூடர்கள், அறியாமையில் இருக்கக்கூடிய மூடர்களுக்கு கொடுத்தோம்னா அதனால நமக்கு எந்த பலனும் கிடைக்காது, அந்த பரபோகமும் அந்த மறுமை இன்பமும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எள்ளளவு பொன்னை சிவஞானிகளுக்கு கொடுத்தால் அதனோட பலன் வந்து நமக்கு மறுமை, அதாவது இந்த பிறவிக்கும் நன்மை கிடைக்கும், மறுபிறவிகளையும் அது நமக்கு நன்மையை கொடுத்து முக்திக்கு வழி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுவே இந்த பூமி அளவு பொருள் பொன்னையெல்லாம் அஞ்ஞானிகள், அந்த முப்பொருளையும் அறியாத அஞ்ஞானிகள் மூடர்களுக்கு கொடுத்தா அது எந்த பயனும் கொடுக்காம போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதையே நம்ம சிவஞான சித்தியார் பாடலும் சொல்லும். சிவஞான செயலுடையோர் கையில் தானம் திலமளவு செய்திடினும் நிலமலை போல் திகழ்ந்து பவமாய கடலின் அழுந்தா வகையெடுத்து நமக்கு பிறவி பிணியிலிருந்து நம்மளை காப்பாற்றிடும் அப்படிங்கிறாங்க. பரபோகமும் துய்ப்பித்து பாசத்தை அறுக்க தவம் ஆறும் பிரிப்பொன்றின்றி சாரப்பண்ணி சரியை கிரியா யோகம் தன்னினும் சாராமே நவமாகும் தத்துவ ஞானத்தை நல்கி நாதன் அடிக்கமலங்கள் நன்னுவிக்கும். நம்மளுக்கு அந்த பிறவி பிணியிலிருந்து நம்மளை எடுத்து இறைவன் திருவடி நிழலில் சேர்க்கக்கூடியது இந்த சிவஞானிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எள்ளளவு தானம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த பாடல். கண்டிருந்தார் உயிர் உண்டிடும் காலனை.
கொண்டிருந்தார் உயிர் கொள்ளும் குணத்தனை நன்று உணர்ந்தார்க்கு நன்று உணர்ந்தார்க்கு அருள் செய்திடும் நாதனை சென்று உணர்ந்தார் சிலர் தேவரும் மாமே. கண்டிருந்தார் உயிர் உண்டிடும் காலனை அப்படின்னா இந்த உயிர்களுக்கு அவங்களுடைய ஆயுள் காலம் அந்த வினை எல்லாம் நீங்கிருச்சுன்னா அந்த காலன் வந்து அந்த உயிரை எடுத்துகிட்டு போகிறான். அதை மக்கள் எல்லோரும் நம்ம பார்க்குறோம். கொண்டிருந்தார் உயிர் கொள்ளும் குணத்தனை, அந்த உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய அந்த இறைவனை, அந்த உயிருக்கு உயிராக இறைவன் இருக்கார், அதை நன்கு உணர்ந்தார்க்கு அருள் செய்திடும் நாதன். அப்படி அதை உணர்ந்தவங்களுக்கு இறைவன் அனுகிரகம் பண்ணுறாரு. அப்படி உணராதவர்களுக்கு அவன் பல இதில் பிறவியில் விழுந்து அவதிப்படுறாங்க. அப்படி உணர்ந்தவர்கள் சென்று உணர்ந்தார் சிலர் தேவரும் மாமே, அவங்கெல்லாம் தேவ தேவர்களாக பிறப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நோய் என்ன நோய் இருக்குன்னு தெரியுது, அந்த நோய்க்கான மருந்தும் தெரியுது. ஆனால் அதை உணர்ந்தவர்கள் தேவராக போயிடுறாங்க, உணராதவர்கள் அல்லல் படுறாங்க அப்படின்னு இந்த பாடலை சொல்கிறாரு. இந்த நம்ம அப்பர் பெருமான் சொல்லுவார், புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வலுவாதிருக்கும் வரம் தர வேண்டும் பார். இப்படி இறைவனுடைய திரு அருளை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இறைவன் திருவடி இந்த சிவஞானிகளுக்கு கொடுக்கறதுனால அவங்க பலன் பெறுவாங்க. அப்படி இல்லாமல் இருக்கிறவங்க துன்பப்படுறாங்க அப்படின்னு இதை அறிஞ்சவங்க சிலர் தான், அறியாதவங்க தான் பலர் இருக்காங்க அப்படின்னு. இறப்பாகிய நோயும் அதை நீக்கிறதுக்கு மருந்தாக இறைவன் உயிருக்கு உயிராக இருந்தாலும் அதனை அறியாமல் வீணே அழிஞ்சு போயிடுறாங்களே அப்படின்னு சொல்லி இந்த பாடல்களில் காமிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.